Hi student டெக்வர்ஸ், இன்றைக்கி எதை பற்றி பார்க்குறோம்? BSNL recharge பிளானில் இருக்கிறதுல லோயஸ்ட் பிளான் ரீசார்ஜ் பிளானை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா வந்து அன்லிமிட்டெட் வாய்ஸ் கால் கொடுக்கக்கூடிய 99 ரூபா பிளானை பற்றி பார்த்தலாம். இந்த 99 ரூபா பிளானுக்கு வேலிடிட்டின்னு பார்க்கும்போது 17 நாள் வந்து வேலிடிட்டி கிடைக்கும். இந்த 17 நாள் வரைக்கும் நீங்கள் அன்லிமிட்டெட் வாய்ஸ் கால் வந்து லோக்கல் STD calls வந்து பயன்படுத்திக்கலாம். மற்றபடி பார்த்தீங்கன்னா வந்து டேட்டா SMS வந்து இந்த பிளான் வந்து எதிர்பார்க்க முடியாது. இந்த பிளான் யார் யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து பெரும்பாலும் சில பேர் டேட்டா பயன்படுத்த மாட்டாங்க, வாய்ஸ் கால் மட்டும்தான் யூஸ் பண்ணுவாங்க. அவங்களுக்கு வந்து இந்த அன்லிமிட்டெட் வாய்ஸ் கால் 99 ரூபா பிளான் ஒரு பெஸ்ட்டான பிளானாக இருக்கும். அடுத்த லோயஸ்ட் பிளான்னு பார்க்கும்போது 94 ரூபா பிளான் இருக்குது. இந்த பிளானுக்கு பார்த்தீங்கன்னா வந்து வேலிடிட்டி 30 நாட்கள் வந்து வேலிடிட்டி கிடைக்கும். இதில் கிடைக்கக்கூடிய வாய்ஸ் கால்னு பார்க்கும்போது 200 நிமிடங்கள் வந்து நீங்கள் 30 நாட்களுக்குள்ளே பேசிக்கலாம். அதுக்கப்புறம் டேட்டான்னு பார்க்கும்போது 3 GB வந்து டேட்டா கிடைக்கும். ஒருவேளை 200 மினிட்ஸ் வந்து நீங்கள் பேசிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து பேசணும்னு நினைக்கும் போது நீங்கள் டாப் அப் பண்ணிவிட்டு வாய்ஸ் கால் வந்து பயன்படுத்திக்க முடியும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வந்து 91 ரூபா ரீசார்ஜ் பிளான் இருக்குது. இந்த 91 ரூபா பிளானுக்கு வேலிடிட்டின்னு பார்க்கும்போது 60 நாட்கள் வந்து வேலிடிட்டி கிடைக்கும். இந்த பிளானில் ஃப்ரீ வாய்ஸ் கால் வந்து எதுவுமே கிடைக்காது. நீங்கள் வாய்ஸ் கால் பயன்படுத்திக்கணும்னு டாப் அப் பண்ணிவிட்டு நீங்கள் வாய்ஸ் கால் வந்து பயன்படுத்திக்கலாம். டாப் அப் பண்ண அப்புறம் வாய்ஸ் கால்னு பார்க்கும்போது வாய்ஸ் காலுக்கு வந்து 1 மினிட்க்கு வந்து 15 பைசா வந்து சார்ஜ் பண்ணுவாங்க. டேட்டாவுக்கு பார்த்தீங்கன்னா வந்து 1 MBக்கு 1 பைசா வந்து சார்ஜ் பண்ணுவாங்க. எஸ்எம்எஸ்க்கு பார்க்கும்போது ஒரு எஸ்எம்எஸ்க்கு வந்து 25 பைசா வந்து சார்ஜ் பண்ணுவாங்க. டாப் அப் பார்த்தீங்கன்னா வந்து 10 ரூபா, 20 ரூபா, 30 ரூபா இந்த மாதிரி உங்களுக்கு தேவையான அளவுக்கு டாப் அப் பண்ணிவிட்டு நீங்கள் வாய்ஸ் கால் வந்து பயன்படுத்திக்க முடியும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வந்து 147 ரூபா பிளான் இருக்குது. இந்த பிளானுக்கு வேலிடிட்டின்னு பார்க்கும்போது 30 நாட்கள் வந்து வேலிடிட்டி கிடைக்கும். இதில் கிடைக்கக்கூடிய வாய்ஸ் கால்னு பார்க்கும்போது அன்லிமிட்டெட் வாய்ஸ் கால் வந்து லோக்கல் எஸ்டேட் எல்லாமே பயன்படுத்திக்க முடியும். இந்த பிளானில் டேட்டான்னு பார்க்கும்போது டோட்டலாக 10 GB வரைக்கும் டேட்டா வந்து பயன்படுத்திக்க முடியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து ஃப்ரீ BSNL tunes வந்து காலர் டூன் வந்து பயன்படுத்திக்கலாம். இந்த பிளான் யார் யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து நான் வந்து டேட்டா அதிகமாக பயன்படுத்த மாட்டேன், எப்போ பார்த்தாலும் பயன்படுத்துவேன்றவங்க வந்து இந்த பிளான் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். மேலும் அன்லிமிட்டட் வாய்ஸ் கால் தேவைப்படுறவங்க வந்து இந்த 147 பிளானை வந்து பயன்படுத்திக்கலாம். இந்த 4 விதமான பிளான் தங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேன். இது போன்ற தகவல்களுக்கு suriyan tech channel வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கும் வரை தங்களிடம் விடைபெறுவது உங்கள் suriyan tech.